Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 40 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 40 சென்ட் நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா, பாகல்பட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது பாகல்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்து ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. சேலம் பெங்களூர் பைபாஸில் தண்ணீர் தொட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த நிலம் செல்லப்பிள்ளைக்குட்டை ஊராட்சியில் அமைஞ்சிருக்கிறதால கம்பெனிகள் கட்டுவதற்கு சிறந்த இடம். இந்த நிலம் இருக்கிற சுற்று வட்டார பகுதிகளில் பெரிய பெரிய கிரானைட் கம்பெனி முதல் சிறிய சிறிய கிரானைட் கம்பெனிகள் வரை மற்றும் தனியார் பால் பண்ணை போன்ற 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் அமைஞ்சிருக்குது. அதனால் கம்பெனிகள் கட்டுவதற்கு சுலபமாக அரசு அனுமதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே அரசு ஆஸ்பத்திரி, பெட்ரோல் பங்கு, தனியார் பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடம், தனியார் காலேஜு, திருமண மண்டபம் என அனைத்து வசதிகளும் அமைஞ்சிருக்குது. இது ஒரு நல்ல இடம். ஒரு சென்ட் நிலத்தோட விலை 3 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசும்போது மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா, மேலும் இந்த நிலத்தை பற்றிய தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.